Hi viewers, welcome to Vijay Real Estate. இப்போ நம்ம பார்க்குற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா 2.5 ஏக்கர் அருமையான ஒரு லேண்டு தான் பார்க்குறோமுங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி, நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் தான் இந்த லேண்ட் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குதுங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 70 தென்னை மரங்கள் நல்ல காப்பு திறனோடு இருக்குதுங்க. மீதமுள்ளவையெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 1.5 வருட கால தென்னங்கன்றுகளாக இருக்குதுங்க. பாருங்கள், நம்ம இப்போ காட்டிகிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா. இந்த லேண்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஃப்ரீ சர்வீஸு அண்டு ஒரு போர்வெல் இருக்குங்க. அந்த போர்வெல்லில் வந்து சப் மோட்ரு மாட்டி தான் ஓடிட்டு இருக்குது. வாட்டர் சோர்ஸுக்கு வந்து குறைவில்லாத ஏரியா தான், நல்ல ஒரு ஏரியாவில் தான் இந்த லேண்டு வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குது. இன்றைக்கெல்லாம் பார்த்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடுமலைப்பேட்டை தாண்டி போனாலே ஏக்கர் வந்து ஃப்ரீ சர்வீஸோடு வந்தெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஒரு ஏக்கர் வந்து 70 லட்சம் 60 லட்சம் இல்லாமல் வாங்க முடியாதுங்க. இப்போ நான் சொல்லியிருந்தேன் ஃப்ரீ சர்வீஸ், இதுதான் அந்த ஃப்ரீ சர்வீஸு. இப்போ நம்ம போரை பார்க்கலாமுங்க. பாருங்கள், போர் ஒன்று இருக்குது. போரில் சப் மோட்ரு மாட்டி தான் ஓடிட்டு இருக்குது. இப்போது நம்ம உடுமலைப்பேட்டை தாண்டி அங்கே அவ்வளோ தூரம் போய் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 70 லட்சத்துக்கு ஒரு ஏக்கர் வாங்குறதுக்கு இங்கே வந்து நம்மளுக்கு பார்த்திங்கன்னா நம்ம கோவை மாவட்டத்திலேயே புரவிபாளையம்ங்கிற வில்லேஜிலேருந்து வடக்குபாளையம் போகிற ஹைவே ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 6 கிலோமீட்டரில் இந்த லேண்டு வந்து நம்மளுக்கு வந்திருக்குதுங்க. அருமையான ஒரு லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 50 லட்சம் தான் விலை சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். அவர் சொல்லும் விலையிலிருந்தும் எவ்வளவு கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுக்குறோமுங்க. லேண்டு தேடிட்டு இருக்கிற உங்களுக்கு தெரியும், ஏக்கர் வந்து 90 லட்சம், 1 கோடி, 1.25 கோடி இல்லாமல் ஒரு ஏக்கர் பூமி இப்போதைக்கு நம்ம வாங்க முடியாது. அப்படி போயிட்டுருக்கிற நேரத்தில் நம்மளுக்கு விலையே 50 லட்சம் தான் சொல்கிறாரு. டாக்குமெண்டெல்லாம் கிளியராக இருக்குதுங்க. நீங்கள் உடனடியாக விசிட் பண்ணுங்கள், ஏன்னா இது சீக்கிரம் சேல் ஆயிரும். நம்ம வியூவர்ஸ்க்காக தேடி பிடிச்சி கம்மி விலையில் ஃப்ரீ சர்வீஸ் அண்டு போரோட ஒரு லேண்டு கொடுத்துருக்குறோமுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் நல்ல வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வாங்க முடியும். ரோடு, ரோட்லேருந்து பூமி, அவ்வளோதாங்க. கால் பண்ணுங்கள்.